நீங்கள் அதிகாலை 3-4 மணிக்கு விழிக்கிறீர்களா? காரணம் அறிந்தால் ஆச்சரியப்படும். தினமும் அதிகாலை 3 முதல் 4 மணி நேரத்திற்கு இடையில் யாரோ அழைக்கும் மாதிரி விழித்து விடுகிறீர்களா? இது சாதாரண விஷயமில்ல. இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரம் மனமும் பிராணனும் சுத்தமாக இருக்கும் புனிதமான ஆன்மீக தருணம். இந்த நேரத்தில் விழிப்பு வருவது உயர் ஆத்மா அல்லது பிரபஞ்ச சக்தி உங்களை தொடர்பு கொள்ளும் ஒரு அறிகுறி. அந்த நேரத்தில் உங்கள் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சிறு தியானம் அல்லது ஜபம் செய்தால் அது உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்த முறை 3 மணி நேரத்தில் விழித்தால் ஏன் விழித்தேன் என்று பதட்டப்படாமல் உங்களுக்குள்ளே சற்று அமைதியாக பாருங்கள். பிரபஞ்சம் ஒரு செய்தி சொல்ல முயற்சிக்கிறது. இது உங்களுக்கு புதுமையாக இருந்ததா? அப்படி என்றால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.